என் பேர் மகேஸ்வரி. நான் பேட்ச் 64ல் இருக்கிறேன். இந்த mudra கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய சித்த மருத்துவம் அடிப்படையான தத்துவங்களை வந்து இதை வழியாக லேர்ன் பண்ணிக்க முடிஞ்சுது. இந்த siddha mudra வந்து எனக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா, என்னோட பையன் வந்து 9th standard படிக்கிறான். அவனுக்கு வந்து எக்ஸாம் டைமில் வந்து டைம் வந்து 10 மினிட்ஸ் தான் இருக்குது, சீக்கிரம் எழுதுங்க, இந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்கன்னா பதட்டமாயிடுவான். பதட்டமாகி அந்த எக்ஸாம் அவன் முடிக்க மாட்டான். பட் நல்லா படிச்சுட்டு போவான். அதே டெஸ்ட்டை நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக எழுதுவான். ஆனால் அந்த எக்ஸாம் நேரத்தில் ஒரு பதட்டமாகி வாதம் ஜாஸ்தியாகி அவனால் அந்த எக்ஸாமை முடிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அவனுக்கு அதுதான் பிரச்சனைங்கிறது எனக்கு வந்து இங்கே கிளாஸ் அட்டன் பண்ண போகும்போது தான் புரிஞ்சுது. அப்புறம் வந்து நான் அவனுக்கு வந்து வாயு முத்திரை பண்ணேன். அவனுக்கு ஜென்ரலாகவே கொஞ்சம் பித்தம் ஜாஸ்தி. ஸோ மண் முத்திரை, நீர் முத்திரையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து அவன் எக்ஸாம் நேரத்தில் வாதம் ஆயிடுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாயு முத்திரை கொடுத்ததுக்கப்புறம் அவனால் அந்த எக்ஸாம் பேப்பரை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்போல்லாம் வந்து அவனுக்கு அந்த பதட்டமாகிற எந்த சூழ்நிலை வந்தாலும் வாயு முத்திரை கொடுத்து நான் பேலன்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you.